Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னாக்கா ப்ரிடல் கலெக்ஷன்லேயே ஆல் சில்க் சாரீங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். சாரீ நல்லா சாஃப்டாக அபூர்வப்பட்டு சாரீ மாதிரியே சூப்பராக இருக்கும். வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்க. நம்ம தறியிலேயே நாமளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ்க்கு நம்மளால் கொடுக்க முடியுது. சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குங்க. நாங்கள் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. மற்றபடி தறியில் ஓடிட்டு இருக்குங்க. மறுபடியும் கலர்ஸு டிசைன்ஸ் வரும். நாங்கள் வந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறோம். அப்படி இல்லைன்னா குரூப்பை கூட ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஃபாலோ பண்ணிங்கன்னா கூட நாங்கள் போஸ்ட் போடுவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டார்க் ஆனந்தா கலருங்க. சாரீ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே தாராளமாக வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஆனியன் பிங்க் கலரில் இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும் ஃபுல் அண்ட் ஃபுல். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னாக்கா டபுள் பார்டர் டிசைனில் ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருக்கோம். இது முந்திங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸே வந்துடும். அதாவது டிசைன் ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டு முந்தி கலர்லேயே வந்துடும். டிசைன் ப்ளவுஸே வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசைன் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுற கலர்ஸ் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. அதனால் வாங்குறவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் நம்ம கொரியர் போட்டுக்கலாங்க, வாங்கிக்கலாம். மேலும் ஏதாவது டீட்டெயில் தெரியணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு light pink colour saree. Pink colour சாரீங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சுமதி கிரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, குட்டி குட்டி டிசைனோட உங்களுக்கு டபுள் டிசைன் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. ப்ளவுஸுமே ஜக்கார்டு டிசைனோட, அதாவது டிசைன் ப்ளவுஸாகவே கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ஹார்ட் போட்டு பக்கத்தில் ஃப்ளவர் டிசைன், ட்ரிபிள் டிசைன் வரும். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக நல்ல செம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். அதனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.
ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் போட்டிருக்கோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். டெய்லியும் வந்து அப்லோட் போடுவோம். எல்லாமே ஆஃபர் சாரீ ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நாமளே மேனுஃபேக்சரின்றனால தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். ஜஸ்ட் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா லைட் ஆனியன் பிங்க் கலரில் வருங்க. முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸும் ஜக்காடு ப்ளவுஸு, அதாவது டிசைன் ப்ளவுஸே கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக இருக்கும். நேரில் பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்குங்க. சாரீ கலரும் சரி சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும் சாரீ. ஜஸ்ட் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ ஆல்ரெடி நம்ம கஸ்டமர்ஸ் வாங்கியிருக்கீங்க. யார் வாங்கியிருக்கீங்களோ சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு maroon colour saree, dark maroon. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ரெக்ஸோனா இல்லை சுமதி கிரீன் கலரில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த போட்டு டிசைன் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க, அதுவுமே jacquard blouse, design blouse. Saree full and full இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரிபிள் டிசைனில் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாக இருக்கும். தாராளமாக எல்லாருமே வியர் பண்ணலாம். பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். நார்மல் வாஷ் தான் இந்த சாரீ. ஜஸ்ட் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கிளிப்பச்சை கலர் சாரீ. முந்தி நல்ல ஒரு light onion pink colour design, full and full ஜரிகை ஒர்க்கே வந்துடும் முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா jacquard blouse, design blouse contrast வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். ஃபுல் ஜரிகை ஒர்க்குங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. ஜஸ்ட் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். செம்ம குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கிரே கலரு. முந்தி லைட் பிங்க் கலர் மாதிரி இருக்குங்க. Light pink colour shading, full and full ஜரிகை work, flower டிசைனில் நல்ல ஒரு பெரிய பெரிய பூ போட்டு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஜக்காடு ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸே வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்குங்க. Saree full and full grey கலரில் ஜரிகை ஒர்க் வந்துடும்.
இப்போ நான் காமிக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் ஜரிகை தான். காப்பர் ஜரிகையிலே வந்துடும் எல்லாமே. Saree full and full ஜரிகை ஒர்க்குங்க. ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நான் காட்டுற கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. வீடியோவில் காட்டுற கலர்ஸ் மட்டும்தான் இப்போ இருக்குது. மறுபடியும் தறியில் ஓடிட்டுருக்குங்க. அது மறுபடியும் வந்துச்சுன்னா வீடியோ கூட போடுறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கடல் ப்ளூ கலரு. முந்தி ஆனியன் பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர் டிசைனில் ஜரிகை ஒர்க் வந்துடும். Blouse jacquard blouse, design blouse contrast. Saree full and full உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும். Saree நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை இருக்குது. அதனால saree நல்லா வெயிட்டாக இருக்கும்லாம் நினைக்காதீங்க. Saree வெயிட்லெஸ்ஸாக கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைட் க்ரீன் கலர். கலர்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பராக இருக்கும் எல்லா கலர் காம்பினேஷனும். முந்தி பார்த்தீங்கன்னா light onion pink colour, full and full ஜரிகை work. Blouse jacquard blouse, design ப்ளவுஸே வந்துடும் கான்ட்ராஸ்டில். Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும், ஃப்ளவர் டிசைன். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கனாக்கா தாராளமாக 550க்கு வாங்கி நீங்கள் 700 ரூவா வச்சு ப்ராஃபிட் பார்க்கலாம். 200 ரூவா ப்ராஃபிட் பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோ நாங்கள் டெய்லியும் போட்டுட்ருக்கோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.